தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. அமாவாசையில் எந்த காரியம் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு கேட்டிருக்கா அப்படிங்க. அமாவாசை என்பது பிதிர்காரியங்கள் செய்கிறதுக்கும் இறந்தோருக்கு வழிபாடு பண்ணுறதுக்கும் புண்ணிய நதிகளை நீராடுறதுக்கு மட்டுமே உகந்த ஒரு உரிய நாட்களாக அமாவாசை சொல்லப்பட்டிருக்குதுங்க. அமாவாசையில் வீட்டில் சாமி கும்பிடலாங்க, மணி அடித்து சாமி கும்பிடக்கூடாதுங்க. ஸோ அதே மாதிரி வீட்டில் வந்து எல்லா காரியம் பண்ணலாங்க, கோலம் போட வேண்டாங்க. நீங்கள் வாசல் தெளிச்சுக்கலாம், சாணம் போட்டுக்கலாங்க, கோலம் மட்டும் வேண்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு அமாவாசையில் மட்டும்தான் நம்ம வீட்டில் இறந்த முன்னோர்கள் பெரியவர்கள் நம்ம வீட்டை தேடி சாப்பிட்றதுக்கு வருவாங்க. அவங்க வந்து சாட் போட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த நாட்கள் நீங்கள் கோலம் போட்டு மணி அடிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு நாளில் கூட நம்மளை அவன் வணங்கலை, இறைவனை தான் வணங்குறான் அப்படின்னு அவங்களுடைய கோபங்களுக்கு ஆளாகக்கூடிய நிலைகள் கொடுக்கும். அதனால தான் அப்புறம் சாபம் விடுவாங்களாமா. அதான் இறந்தனுடைய சாபம் இருக்குது உங்கள் குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமும் இதுதான். அதனால் அந்த அமாவாசை நாளில் வந்து மேக்சிமம் சுபகாரியங்கள் அப்படின்றதுக்கு உகந்த நாள் அல்ல. அமாவாசை என்பது பிதிர்காரியங்கள் செய்கிறதுக்கும் இறந்தோருக்கு வழிபாடு பண்ணுறதுக்கும் நதிகளில் நீராடுவதற்கு மட்டுமே உரிய ஒரு நாளாக தான் அந்த அமாவாசை வந்து கருதப்படுதுங்க. அமாவாசை நாளில் சூரியன் சந்திரன் பலம் இழப்பாங்க. நீங்கள் ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னா அதில் வந்து சூரிய சந்திரன் பலம் இருக்கணுங்க. சூரியன் அப்பாவாகவும் சந்திரன் அம்மாவாகவும் சூரியன் தொழில்காரனாகவும் சந்திரன் மனோகாரனாகவும் உடலை ஆளக்கூடிய ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா உடல் வலிமையாக இருக்கணுங்க, தெம்பாக இருக்கணுங்க. அப்போ தான் அந்த தொழில் நம்ம ஈடுபட முடியும். அந்த மாதிரிங்க. அதனால் அந்த அமாவாசைன்றது இறந்த முன்னோர்களுக்கு வழிபாட்டுக்கு மட்டுமே உகந்த நாள் அமாவாசைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.